ஓம் சக்தி. அருள்மிகு Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசியுடன் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிந்து பணம் சம்பாதிக்கும் யோக அம்சம் உள்ள ஜாதகம் எப்படி இருக்கும், ஜாதகத்தில் என்னென்ன பரிமாணங்கள் இருந்தால் வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும் என்பது பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். பொதுவாக பட்டப்படிப்பு முடித்து ஏதாவது ஒரு வேலையில் இருக்கும் பெரும்பாலான நபர்களுக்கு வெளிநாடு சென்று பணிபுரிந்து கை நிறைய சம்பளம் வாங்கி நன்றாக சம்பாதித்து நாடு திரும்ப வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கும். சிலருக்கு அங்கேயே கிரீன் கார்டு வாங்கி அந்த நாட்டின் குடியுரிமை பெற்று அங்கேயே நிரந்தரமாக தங்கி இருக்க வேண்டும் என்ற ஆசையும் இருக்கும். இது போன்ற ஆசைகள் இருந்தால் மட்டும் போதாது, அதற்கான யோக அம்சம் ஜாதகத்தில் இருக்க வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மையாகும். அந்த யோகம் உள்ளவர்களுக்குத்தான் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் குடியேறும் அமைப்பு அல்லது வெளிநாடு செல்லும் யோகத்தினை தீர்மானிக்கும் கிரகங்கள் சந்திரன், குரு, ராகு, செவ்வாய், சனி ஆகிய கிரகங்கள் ஆகும். இந்த கிரகங்கள் லக்னத்திலிருந்து ஒன்பது, பன்னிரண்டு ஆகிய இடங்களில் சேர்ந்திருந்தாலும் அல்லது தொடர்பு பெற்றிருந்தாலும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கிடைக்கும். ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதிகள் சேர்க்கை, பரிவர்த்தனை அல்லது சமசப்தம பார்வை, அதாவது ஒரு கிரகம் அமைந்த வீட்டிலிருந்து மற்றொரு கிரகம் ஏழாம் வீட்டில் இருந்தால் வெளிநாடுகளில் சென்று பணிபுரியும் அல்லது குடியுரிமை பெறும் யோகம் அமையும். ஒன்பது அல்லது பன்னிரெண்டாம் அதிபதிகளுடன் பத்தாம் அதிபதியும் சேர்க்கை பெற்றிருந்தால் வெளிநாடு சென்று சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு கூட இருக்கலாம். பொதுவாக ராகு கேது நேர்கோட்டிற்கு ஒரு புறம் குரு, மறுபுறம் சனி இருந்து அந்த ஜாதகர் ஆணாக இருந்தால் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு. இவர்களுக்கு ராகு கேது நேர்கோட்டிற்கு ஏதாவது ஒரு புறம் சனியும் குரு பகவானும் இணைந்திருந்தால் இவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. ராகு கேதுவின் நேர்கோட்டிற்கு ஒரு புறம் சுக்கிரன், மறுபுறம் சனி இருந்து அந்த ஜாதகர் பெண்ணாக இருந்தால் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு. இவர்களுக்கும் சுக்கிரன் மற்றும் சனி ஏதாவது ஒரு பக்கம் இருந்தால் அந்த வாய்ப்பு கிடைக்காது. லக்னத்திற்கு பன்னெண்டில் ராகு இருந்தாலும் சந்திரன் இருந்தாலும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பை அந்த ஜாதகர் பெறுவார்.
பொதுவாக நான்காம் வீடு வலு இழந்த நிலையிலும் எட்டு மற்றும் பன்னிரெண்டாம் வீடுகள் வலுப்பெற்றும் இருந்தால் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இருக்கும். பத்தாம் வீட்டில் ராகு கேது இயற்கை சுபர்களுடன் இணைவு பெற்றிருந்தாலும் அந்த வாய்ப்பு உண்டு. பொதுவாக நான்கு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு இந்த இடங்களை ராகு கேது நல்ல நிலையில் தொடர்பு கொண்டால் அந்த தசாபுக்திகள் நடக்கும் பொழுது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாமல் குரு வக்கர நிலையில் இருந்து ராகு கேது தொடர்பு பெற்றிருந்தால் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு. ராகு கேது நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்களின் தசா நடக்கும் பொழுதும் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. உபய ராசிகள், சரராசிகள், அந்த ராசிகளினுடைய அதிபதிகள் அல்லது அதில் அமர்ந்த கிரகங்களின் தசா நடக்கும் பொழுதும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஜாதகருக்கு கிடைக்கும். ஒன்று, ஐந்து, ஒன்பது இந்த வீடுகளில் சுபத்துவம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு நிச்சயமாக கிடையாது. ஒரு ஜாதகருடைய லக்னாதிபதி மூன்று, ஒன்பது, பன்னிரெண்டாம் பாவகத்துடன் தொடர்பு இருந்தால் வெளிநாட்டில் குடியுரிமை பெறக்கூடிய யோக அம்சம் அவர்களுக்கு கிடைக்கும். ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ராசிதாரர்களாக இருந்தால் அல்லது அந்த ராசிகளில் லக்னாதிபதி அமர்ந்திருந்தால் வெளிநாடு செல்வார்கள், ஆனால் திரும்பி வந்து விடுவார்கள். மேஷம், கன்னி, துலாம், மகரம் ராசிதாரர்கள் அல்லது அந்த ராசியில் லக்னாதிபதி அமர்ந்திருந்தால் வெளிநாடு செல்ல ஆசைப்படுவார்கள், ஆனால் அந்த வாய்ப்பு அவர்களுக்கு மிக மிக குறைவு. கடகம், விருச்சிகம், மீனம் ராசிதாரர்கள் அல்லது இந்த ராசிகளில் லக்னாதிபதி அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. அதற்கு அடுத்தபடியாக மூன்று, ஒன்பது, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் லக்ன பாவத்திலிருந்து பதினொன்றாம் வீட்டின் அதிபதி அந்த அதிபதியினுடைய தசா நடைபெறும் பொழுது அல்லது அந்த பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்த கிரகத்தின் தசா நடைபெறும் பொழுது வெளிநாடு செல்லக்கூடிய யோகாம்சம் ஜாதகருக்கு கிடைக்கும். மூன்று, ஒன்பது, பன்னிரண்டு தசாபுக்தி நடைபெறும் பொழுது திரும்பி விடுவார்கள். ஐந்து அல்லது ஒன்பதாம் இடத்து அதிபதி தசா நடக்கும் பொழுது அல்லது புக்தி நடக்கும் பொழுது தாயகம் திரும்புவார்கள். எந்த கிரகமாவது தனது சொந்த வீட்டில் ஆட்சியில் இருந்தால் வெளிநாட்டிலிருந்து தாயகம் கண்டிப்பாக திரும்பி வெளிநாடு செல்ல விருப்பம் இருந்து தடை ஏற்பட்டிருந்தால் அதற்கான ஒரு சிறந்த பரிகாரம், உத்தியோகம், தொழில், கல்வி என வெளிநாட்டு வாய்ப்பில் தடை தாமதம் இருப்பவர்கள் சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை அந்த ராகு கால வேளையில் இரண்டு சர்ப்பங்கள் இணைந்திருக்கின்ற அந்த ஆலயத்திற்கு சென்று நாகங்களுக்கு மஞ்சள் குங்குமம் சாற்றி செவ்வரளி மாலையை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் அந்த தடை நீங்கி அவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகாம்சம் உடனடியாக ஏற்படும்.
இதுதான் வெளிநாடு செல்லும் அல்லது அங்கேயே நிரந்தரமாக குடியுரிமை பெறும் ஜாதகர்களின் ஜாதக அமைப்பு ஆகும். இதுவரை இந்த பதிவினை பொறுமையாக பார்த்து தெரிந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி. ஓம் சக்தி.